ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிரியை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அன்னாளை குறித்து தான் பார்க்க போகிறோம். அன்னாள் தனக்கு குழந்தை இல்லைன்னு பெனின்னாள் தன்னை அற்பமாக பார்க்கிறாள்னு கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி ஒரு பெரிய பொருத்தனையை வந்து ஏறெடுக்கிறாங்க. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினால் அவளுடைய உத உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. அவள் வந்து என்ன மாதிரி ஒரு பொருத்தனையை வந்து ஏறெடுக்கிறாங்க அப்படின்னா, உம்முடைய அடியாளை வரவாமல் நினைத்தருளி உம்முது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்றாங்க. இந்த பொருத்தனை பண்றாங்கல்ல அன்னாள், இந்த பொருத்தனையில அன்னாளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பொருத்தனையவே ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று, அடியாளுக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தால் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அது வரைக்கும் தான் அன்னாளால் செஞ்ச செய்ய முடிஞ்சது. அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை, இது அன்னாள் கையில் இல்லை. அப்புறம் கர்த்தருடைய சமூகத்தில் சகல நாளும் சகல நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் அவன் நிற்பதும் அன்னாள் கையில் இல்லை. அன்னாளால் என்ன செய்ய முடியும்னா, சாமுவேலை கொண்டு போய் தேவ சமூகத்தில் ஒப்படைக்க மட்டும்தான் முடியும். இப்போ இந்த அன்னாளுடைய பொருத்தனையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்னாளுக்கு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ் வந்திருக்கலாம். நான் எப்படி இதை செய்ய போகிறேன், என் கணவர் ஒத்துப்பாரா, முதல்ல நான் ப்ரெக்னென்ட் ஆவேனா, என் கணவர் ஒத்துப்பாரா, ஆஸ்பர் இஸ்ரவேல் லால வந்து குழந்தைகளை கொண்டு போய் ஆசாரிப்பு கூடாரத்தில் பணிக்கு அனு அமர்த்த முடியாதே, நான் எப்படி இதை செய்ய போகிறேன், ஏலி ஏற்றுப்பாரா, ஏலி அவருடைய பிள்ளைகளையே ஒழுங்காக வளர்க்கலையே, என் பிள்ளையே ஒழுங்காக வளர்த்துருவாரா, என் பிள்ளை நாளைக்கு தேவ சமூகத்தில் நிற்பானா, அவன் வந்து நசரேயனை போல த சவரகன் கத்தி தலையில படாமல் இறுதி வரைக்கும் வாழ்ந்துருவானா, இல்லை இடையிலேயே வந்துருவானா, இப்படின்னு ஏகப்பட்ட டவுட்ஸ் அன்னாளுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அதை பற்றியெல்லாம் அன்னாள் கவலைப்படலை. அந்த நேரத்தில் ஆவியானவர் அவருங்க இருதயத்தில் ஏவினதுபடி அவங்க ஒரு பொருத்தனையை ஏறெடுக்கிறாங்க. அந்த பொருத்தனையின் படியே அன்னாள் என்ன செய்கிறாங்க, பால் மறந்த பின்பு சாமுவேலை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அவன் வாழ்நாளெல்லாம் தேவனுடைய சமூகத்துல தான் ஊழியம் செஞ்சான்னு நமக்கு தெரியும். அவன் வாழ்நாளெல்லாம் கர்த்தருடைய பிரமாணத்தின்படி தான் நடந்தான்னு நமக்கு தெரியும். அவன் ரொம்ப கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஆசாரியனாக வளர்ந்தான்னு நமக்கு தெரியும். அப்போ அன்னாளுடைய பொருத்தனையில பாதி தான் அன்னாள் நிறைவேற்றினாங்க, மிச்ச பாதியை அன்னாளுக்காக தேவன் நிறைவேற்றினார். இப்போ பிள்ளைகளுக்காக நம்ம ஒரு பொருத்தனை ஏறெடுக்கும் போது நம்ம அநேக நேரம் பயப்படுகிறோம். இப்படி அதாவது வளர்ந்த பிள்ளைகளுக்கு நம்ம பொருத்தனை ஏறெடுக்கும் போது, என் பிள்ளைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். சிலர் சிறு வயதிலேயே பிள்ளைகளை வந்து ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து மனசுல அதற்காக நியமித்து ப்ரேயர் பண்ணுவாங்க. அப்போ தெரியாது. இப்போ ஒரு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனால் உங்கள் பிள்ளை உங்களுக்காக தேவனுக்காக ஊழியம் செய்யணும்னு நினைக்கும் போது பிள்ளையுடைய நடவடிக்கைகளும் நாம் கர்த்தருக்குள்ள பொருத்தனை ஏறெடுக்கணும்னு நினைக்கும் போதும் அதில் பெரிய கிளாஷஸ் இருக்கும். அப்போ நம்ம வந்து பயப்படக்கூடாது. நம்ம பிள்ளைகளை தைரியமாக நமக்கு பரிசுத்த ஆவியா நம்ம இருதயத்தில் விசுவாசத்தோட அறிக்கையிட செய்ய வைக்கிற அந்த பொருத்தனையை நம்ம ஏறெடுக்கணும். ஏன்னா அன்னாள் வந்து பார்க்காத சாமுவேலுக்காக தான் பொருத்தனை ஏறெடுத்தாங்க. நம்ம பார்க்காத மறு மறு மன மாற்றத்திற்காக நம்ம பொருத்தனை வந்து ஏறெடுக்க போகிறோம். இப்போ பிள்ளையுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, இப்போ பிள்ளை கர்த்தருக்குள்ளே இல்லை, இப்போ பிள்ளை ஒழுங்காவே இல்லை, தேவனை விட்டு ரொம்ப அதாவது நினைச்சு பார்க்க முடியாத தூரத்துல பிள்ளை இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என் பிள்ளை தேவனுக்காக ஊழியம் செய்யும், வாழ்நாளெல்லாம் என் தேவனுக்காக வந்து ஓடுவான், அவனை மிஷினரியா ஒப்பு கொடுக்குறேன், அவனை உமக்காக முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு, அதாவது நம்ம இருதயத்துல என்ன விதமான பொருத்தனைகள் பிள்ளைகளுக்காக ஏறெடுக்க கர்த்தர் ஏவுகிறாரோ அந்த பொருத்தனையை ஏறெடுக்க தயங்காதீங்க. ஏன்னா அந்த பொருத்தனை நம்ம விருப்பத்துல வர்றது கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல அன்னாள் ஏறெடுத்த பொருத்தனை கூட அன்னாள் சுயத்துல இந்த பொருத்தனையை ஏறெடுக்க முடியாது. அன்னாளுன்னு இல்லை, எந்த தாயாலும் சுயத்துல இப்படி ஒரு பொருத்தனையை ஏறெடுக்கவும் முடியாது, அந்த பொருத்தனையை நிறைவேற்றவும் முடியாது. தேவ கிருபை பலன் இல்லாமல் ஒரு தாயால இவ்வளவு ஒரு பெரிய பொருத்தனையை எடுத்து நிறைவேற்ற சுய பலத்துல இது கூடாத ஒரு காரியம். அப்போ நம்மளுக்குள்ள ஒரு பொருத்தனை ஏறெடுக்க தேவன் உந்துகிறார், பிள்ளைகளுக்காக ஏறெடுக்க உந்துகிறார் அப்படின்னா சூழ்நிலையை பார்க்காம, பிள்ளையுடைய நிலைமையை பார்க்காம, உங்க குடும்ப அமைப்பை பார்க்காம தைரியமாக அந்த பொருத்தனை ஏறெடுங்க. நீங்க அன்னாள் செய்தது போல உங்க பொருத்தனையில பாதி செய்யுங்க. அன்னாள் என்ன செய்தாங்க? பிள்ளை பால் மறக்கும் மட்டும் பிள்ளையை நல்லா வளர்த்தி தேவ சமூகத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவனை ஒழுங்கா வளர்த்து எடுக்க ஏலியோட இருதயத்தை தேவன் மாற்றினார். அவன் இறுதி வரைக்கும் தேவ வசனத்துல நிலைத்திருக்க தேவன் சாமுவேலுடைய இருதயத்தை பழக்கினார். தேவ சத்தத்தை சிறு வயதிலிருந்தே கேட்டு வளரும்படியாக தேவன் சின்ன வயசுலேயே சாமுவேலுக்கு பிரத்யட்சமாக பேசினார். தன் பிள்ளைகள் அங்க வளர்ந்த ஓப்னி பினெகாசு துன்மார்க்கமா இருக்கும்போது கர்த்தர் சாமுவேலோடு முகமுகமாக பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ பிள்ளைகளுக்காக நம்ம ஒரு காரியத்தை பொருத்தனையாக ஏறெடுக்கும் போது நாளைக்கு இது என்னை எதிராளியாக மாற்றி விடுமோ, அதாவது இந்த பொருத்தனையை நிறைவேற்றாததுனால நான் தேவ சமூகத்துல ஒரு பாவியாக பார்க்கப்பட்டுருவேனோன்னு நம்ம யாருமே பயப்படக்கூடாது. நம்மளால என்ன முடியும்? ஒருவேளை உங்க பிள்ளை சரியில்லை, அதாவது கர்த்தருக்கு பிரியமாக நடக்கல, இல்ல தேவ சமூகத்தை விட்டு தூரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க ஆனால் உங்கள் இருதயத்தில் பிள்ளைக்காக பொருத்தனையோடு என் பிள்ளையை தேவனுக்கு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதுன்னா தைரியமாக ஒப்பு கொடுத்து, இல்லை கர்த்தர் உங்களுக்கு எப்படி ஏவுகிறாரோ அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்க. உங்களால் முடிஞ்சது என்ன, இந்த பிள்ளைகிட்ட போய் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லவும் முடியாது. உங்களால் முடிஞ்சது முழங்கால் படிக்கிட்டு ஜெபிக்கிறது, பிள்ளைக்காக தொடர்ந்து உபவாசம் இருந்து ஜெபிக்கிறது, மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ எப்படி கர்த்தர் ஏவுகிறாரோ அந்த ஜெபத்தை, அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிற பாதி ஸ்டெப்பை நீங்கள் பண்ணுங்க. மிச்ச பாதி ஸ்டெப்பை கர்த்தர் பண்ணி நீங்கள் செஞ்ச, நீங்கள் சொன்ன, நீங்கள் கர்த்தருக்கு அறிக்கையிட்ட அந்த பொருத்தனையை நீங்கள் மீறாதபடி கர்த்தர் வந்து காத்துக்கொள்வார். ஏன்னா இது வந்து எந்த பிள்ளையானாலும் யாராக இருந்தாலும் இருதய மாற்றம், மன மாற்றங்கிறது கர்த்தர்கிட்ட இருக்கு. ராஜாக்களின் இருதயத்தை நீர்க்கால்கள் போல மாற்றுகிற கர்த்தர் பிள்ளைகள் பிள்ளைகளோட இருதயத்தை, இது நான் பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்லலை, கணவராக இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிற ஒரு காரியமாக இருக்கலாம், குடும்ப மாற்றமாக இருக்கலாம், எது சம்பந்தமான பொருத்தனை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபிக்கணும்னு நீங்கள் விரும்பினாலும் தைரியமாக செய்யுங்க. நீங்கள் வந்து கர்த்தர் இப்போ நான் ஒரு பொருத்தனை ஏறெடுத்து அதை நிறைவேற்றாமல் போயிடுவேணும்னு பயம் கொள்ளாமல் தைரியமாக நீங்கள் செய்யும்போது கர்த்தர் உங்களை அந்த குடும்பத்திற்கு சாட்சியாக மாற்றுவார். ஏன்னா இப்படி குடும்ப சூழ்நிலையே சரியில்லாமல் இருக்கும்போது நீங்கள் ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கட்டும், நீங்கள் கர்த்தருக்காக செய்கிற காரியமாக இருக்கட்டும், அது எல்லாமே விரோதமாக பார்க்கப்படும். அந்த இடத்துல நீங்கள் இந்த பொருத்தனை வெளியவும் சொல்லக்கூடாது, உங்களுக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கிற அந்த காரியத்தை யார்கிட்டையும் வெளிப்படுத்தக்கூடாது. ஆஹ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னாள் வந்து எப்போ வந்து இந்த காரியத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பொழுது அவள் புருஷன் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி அதாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எல்கானா கிட்ட சொல்றாங்க. எல்கானாவும் என்ன செய்யறார், தன் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி நீ உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு எல்கானா சொல்றார். அப்போ தன் புருஷன் ஒத்துப்பானா அப்படிங்கிற பயம் இல்லாம அந்த அம்மா எப்படி செஞ்சது அப்படின்னா, அந்த அம்மா தைரியமாக அறிக்கையிட்டதை தேவன் நிறைவேற்றி கொடுக்குறார். எல்கானாவுடைய இருதயத்தையும் மாற்றுகிறார். எனக்கே இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்பதான் ஒரு குழந்தைய பெற்றிருக்க, அந்த பிள்ளையும் இப்படி கொடுக்கலாம்னு நினைக்கிறியே, என்னம்மா இப்படி அப்படின்னு அவ புருஷன் கேட்கல. ஏன்னா நம்ம பொருத்தனை ஏறெடுக்கிறது நம்ம சுயத்துல மட்டும் பண்ணிடக்கூடாது. அந்த பொருத்தனை கர்த்தர் உதவியோட, ஆவியானவர் உதவியோட செய்யும்போது நம்ம நிச்சயம் ஜெயம் எடுக்கிறவர்களாக, நம் குடும்பத்தை எதிர்த்து வந்த அந்த எதிராளியை அழிக்கத்தக்கதாக நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துவார். God bless you.